ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாளிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிப்போமா? மத்தேயு நற்செய்தியின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 28வது இறை வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்கப் போகிறோம். உனக்காக கடவது, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்பினபடியே உனக்காக கடவது. விசுவாசித்து ஆண்டவர் சமூகத்தில் கேட்கிற காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு கொடுக்கிறார். ஒரு கானானிய ஸ்திரீ, கானானிய பெண் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர் பின்னாக வருகிறாள். தன்னுடைய மகள் பிசாசின் பிடியில் இருக்கிறார். தாவீதின் மகனே எனக்கு உதவி செய்யும், தாவீதின் குமாரனே என்று சொல்லி கண் தெரியாத குருடன் அழைத்தது போல இந்த மகள் அழைக்கிறாள். தன் கற்பத்தின் கனிக்காய், தன் பெற்றெடுத்த பிள்ளைக்காய் பாரத்தோடு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும்படியாய், ஆண்டவரிடத்தில் வார்த்தையை கேட்கும்படியாய், ஆண்டவரிடத்தில் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாய் அவள் ஆண்டவரை நோக்கி தேடி வந்து ஆண்டவரை நோக்கி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கேட்கிறார். ஆண்டவரை சொல்கிறார், பிள்ளைகளுக்கு கொடுப்பதை, பிள்ளைகளுக்கு கொடுக்கிற உணவை நாய்களுக்கு கொடுப்பது நல்லதல்ல. புறஜாதியான பெண் தான். ஆண்டவர் சொன்ன உடனே அவள் சொன்னால் விசுவாசத்தோடு கீழே விழுகிற ரொட்டி துண்டுகளை நாய்கள் திங்குமே. இதை கண்டவுடன் கேட்டவுடன் ஆண்டவர் சொன்னார், உன் விசுவாசம் பெரியது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜாதி, மதம், மொழி, இனம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான என் சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் கிறிஸ்துவை அறியாதவர்களாக இருக்கலாம். உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். இயேசு என்று சொன்னால் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். உங்களுக்கு அவர் உதவி செய்ய அவர் வல்லவராய் வெளிப்படுகிறார். அவர் உங்களுக்காக, எனக்காக, நமக்காக சிலுவையிலே பலியானவர். இன்றைக்கு உயிர் தெழுந்து உயிரோடு இருக்கிறார். அவரே கரத்தை நீட்டி அற்புதம் செய்வார். ஆம், எனக்கு அருமையானவரே, எங்களுடைய ஊழியத்திற்கு ஒரு ஜெபத்திற்கு ஒரு முறை ஒரு அருமையான ஒரு சகோதரி வந்தார்கள். அவர்கள் வீதமாய் சொன்னார்கள், நான் இவர்களை அழைத்து வந்திருக்கிறேன் பிரதர், இவர்களுக்கு ஆண்டவரை குறித்து தெரியாது, இயேசுவை குறித்து ஒன்றும் தெரியாது, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்காங்கன்னு சொல்லி அழைத்து வந்திருக்கிறேன்னு சொன்னார்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். நடந்தது என்ன? விசுவாசத்தோடு அவர்கள் ஆண்டவரை தேட ஆரம்பித்தார்கள். அற்புதமாய் ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. அதே அருள்நாதர் இயேசு உங்களுக்கும் விடுதலை கொடுக்க உங்கள் இல்லத்துக்குள்ளாய் உங்கள் அருகிலே வந்திருக்கிறார். அவரிடத்தில் அறிக்கையிடுங்கள், அவரிடத்தில் சொல்லுங்கள், விசுவாசத்தோடு பேசுங்கள், விசுவாசத்தோடு பேசுங்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பேசுவதை அவர் கேட்க வேண்டும். அந்த விசுவாசமுள்ள வார்த்தைகளை அவர் கேட்கும்போது அவர் தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். இன்றைக்கு அந்த வல்லமை விளங்க பண்ணுகிற நாள், இன்றைக்கு உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற நாள். நீங்கள் மன விருப்பத்தின்படி எதை கேட்டீர்களோ அதை இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். நாளையோ நாளை மறுநாளோ அடுத்த வாரமோ என்றோ ஒரு நாள் அல்ல, இன்றைக்கு இயேசுவை நோக்கி அழைத்தீர்கள் அல்லவா? இயேசுவை நோக்கி கூப்பிட்டீர்கள் அல்லவா? இயேசுவை நோக்கி ஆண்டவரே நான் பாரத்தோடு ஜெபிக்கிறேன் என்று ஜெபித்திருக்கிற அல்லவா? அந்த ஜெபத்துக்கு இன்றைக்கு அந்த ஆவியானவர் பதிலை கொடுக்கிறார். இன்றைக்கு அந்த ஆவியானவர்களுக்கு கொடுக்கிற பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அன்றைக்கு இயேசு சொன்னவர் இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் உயிரோடு கூட இருக்கிறவர். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனுமாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார், உங்கள் அருகில் வந்திருக்கிறார். அவரிடத்தில் சொல்லுங்கள், நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தை தான் நாம் பேச வேண்டும். விசுவாசத்தோடு தான் இந்த பலவீனமான இந்த காரியத்தை குறித்து, எனக்கு தேவையான ஒரு காரியத்தை குறித்து நான் திகைத்து நிற்காதபடி அதை விசுவாசத்தோடு அறிக்கை செய்து, இந்த கானானிய பெண் சொன்னது போல, ஆண்டவரே கீழே விழுகின்ற ரொட்டி துண்டுகளை நாய்கள் திங்குமே, தன்னை தாழ்த்துகிறாள், அறிக்கை செய்கிறார். ஆனாலும் ஆண்டவரத்தை கேட்கும்போது அருள்நாதர் இயேசு அற்புதத்தை செய்யும்படியாய் திருவாய் வளர்ந்த அந்த நேரத்திலே சுகத்தை பெற்றிருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அதே அற்புதத்தை இன்றைக்கும் அருள்நாதர் இயேசு உங்கள் குடும்பத்திற்கு செய்ய போகிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ விரும்பினபடியே உனக்காக கடவுள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய சத்தத்தை, உம்முடைய வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்தின் பாரங்களை அறிந்தவர் அந்த பாரத்தை எல்லாவற்றையும் எடுத்து மன விருப்பங்களை நிறைவேற்றி இன்றைக்கு உம்முடைய கரத்தினால் உங்கள் கண்ணீரை துடைத்து தகப்பனே அற்புதங்களை செய்து மகிழப்படும் ஆசீர்வதியும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.